சுப்பிரமணியன், இந்த ஜல்லிக்கட்டு போட்டியில் எவ்வளவு காளைகள், எவ்வளவு வீரர்கள் கலந்து கொண்டிருக்கிறார்கள் சொல்லுங்க.
ஐயா அப்ப என்னங்க தவசரம் இந்த நோண்டு நோண்டுது?
வணக்கம் மோகன்ராஜ். அதாவது சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை அருகே உள்ள கட்டிக்குளம் கிராமத்தில் எழுந்தருளியுள்ள திருவேட்டை ஐயனார் கோவில் புறவி எடுப்பு திருவிழாவை முன்னிட்டு கிராமத்தினர் மக்கள் சார்பில் ஆஹ் இன்று ஜல்லிக்கட்டு போட்டியானது நடைபெற்று வருகிறது. இந்த ஜல்லிக்கட்டு போட்டியில் வந்து மதுரை, தேனி, திண்டுக்கல், திருச்சி, கோயம்புத்தூர், கரூர் உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களைச் சேர்ந்த எண்ணூறு காளைகள், காளை மாடுகளும், அதே போல வந்து பல்வேறு மாவட்டங்களைச் சேர்ந்த நானூறுக்கும் மேற்பட்ட மாடு வீரர்களும் பங்கேற்று இந்த ஜல்லிக்கட்டு போட்டியில் விளையாடி வருகின்றன. தற்சமயம் சீறி வரக்கூடிய காளைகளை வீரர்கள் வீரத்துடன் வந்து அடக்கி வரும் சூழ்நிலையில் அவர்களுக்கு வந்து இதில் இந்த போட்டியில் வெற்றி பெறும் காளை மற்றும் காளையர்கள் இருவருக்குமே வந்து கட்டில், பீரோ, சில்வர் பொருட்கள், தங்கம் மற்றும் வெள்ளி காசுகள் உள்ளிட்ட பல்வேறு பரிசு பொருட்கள் வழங்கப்பட்டு வருகிறது. இதுவரையில் நடைபெற்று வந்த இந்த ஜல்லிக்கட்டு போட்டியில் சுமார் ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் வந்து காயமடைந்துள்ளனர். அவர்கள் அனைவருக்கும் வந்து சிவகங்கை மற்றும் மானாமதுரை உள்ளிட்ட மருத்துவ மருத்துவமனைகளில் வந்து சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. மோகன்ராஜ்.
மாடு சூப்பர், வீரர் சூப்பர், அழகா அற்புதமான சூப்பர் மாடு பிடிச்சு பார், தொட்டு பார், தொட்டு பார் தம்பி. மாடு வெற்றி பெற்று கொம்பு பிடிக்காத தம்பி, நூத்தி நாற்பத்தஞ்சு கொம்பு பிடிக்காத. மாடு வெற்றி பெற்ற தம்பி, விட்டு தம்பி, இனிமேல் பிடிக்காதீங்க.
விரிவான விவரங்களையும் ஜல்லிக்கட்டின் காட்சிகளையும் வழங்கியதற்காக நன்றி சுப்பிரமணியன்.
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மாடு விளையாண்டாலும் தங்க காசு பிடிச்சு பார். மாடு சூப்பர். ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு கேஸ்.